வணக்கம். அரசு பள்ளியில் போதிய ஆசிரியர்கள் இல்லாததால் கல்வி கற்க முடியாமல் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழ எசனை கிராமத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியாக திறப்பு விழா கண்ட இப்பள்ளி கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. இப்பள்ளியில் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பள்ளியில் இருபது ஆண்டுகளாக போதிய வகுப்பறைகள் மற்றும் ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்கள் முறையாக கல்வி கற்க முடியாமல் தவித்து வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களாக காலியாக உள்ள தலைமை ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படாமல் உள்ளதால் பள்ளிக்கு தேவையான தேவையானவற்றை கேட்டு பெற முடியாத நிலையே உள்ளது. போதிய வகுப்பு ஆசிரியர்கள் இல்லை. இப்பள்ளியில் ஆறு ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் மூன்று ஆசிரியர்கள் மட்டுமே பணியில் உள்ளனர். இதனால் கல்வி கற்பதில் மாணவர்கள் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். தொடக்கப் பள்ளியாக இருந்தபோது இருந்த வகுப்பறைகள் தற்பொழுதும் பயன்பாட்டில் உள்ளது. நடுநிலைப் பள்ளியாக தரம் தரம் உயர்த்தினாலும் அதற்கான அடிப்படை வசதிகள் இன்றியே இன்றியே பள்ளி உள்ளது. இது குறித்து அப்பகுதி மக்கள் பல முறை கல்வித்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறும்பொழுது, மாணவ மாணவிகளின் நலனில் அக்கறை கொண்டு இப்பள்ளிக்கு மேற்கண்ட வசதிகளை தமிழக அரசு செய்து தர வேண்டும் என்பதே எங்கள் கோரிக்கையாக உள்ளது என்று கூறினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றிய கீழ எசனை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி இருக்குது. அதில் முன்னாள் மாணவர் அஜித்குமார் என் பேர். இந்த பள்ளி துவங்கியது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு துவங்கியது. நடுநிலை பள்ளி ஆக்குனது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நடுநிலை பள்ளி ஆக்குனது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இப்போ ஆசிரியர் பற்றாக்குறை தான் பெரிய விஷயமா இருக்குது. இப்போ கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு ஸ்டூடெண்ட் தான் இருக்காங்க. ஏனென்றால் ஆசிரியர் பற்றாக்குறை, தலைமை ஆசிரியர் இல்லை. ரெண்டு வருஷமாக தலைமை ஆசிரியர் கிடையாது. இப்போ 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 ஆசிரியர் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா க கட்டடம் ரெண்டே கட்டடம் தான் இருக்குது. ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் இருக்காங்க. ரெண்டே கட்டடம், மூணே கிளா வகுப்பறை தான் இருக்குது. இப்படி வச்சுக்கிட்டு இருந்தால் கவர்மெண்ட்டு ஸ்கூலு எப்படி வளரும்? இதில் வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலு அரசாங்கம் சொல்கிறாங்க, கவர்மெண்ட்டு ஸ்கூல் வளரணும், எல்லாமே வளர்ச்சி அடையணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இப்படி இருக்கிற போது எப்படி கவர்மெண்ட் வளர்ச்சி அடையும்? நேற்று கடந்த வருஷத்தோட நூற்றி நாற்பத்தஞ்சோடது நூற்றி இருபத்தெட்டு குறைஞ்சிருக்குன்னா எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் போய் சேர்ந்துருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறதால தான். இது இதை மாற்றி உடனே இதை உடனே ஆசிரியர் போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது இல்லாட்டி வேறு மாதிரி தான் இது முடிவு எடுக்கிற போகிறோம். பார்த்துங்க.
ஆரம்பிக்கலாம் சார். திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் சின்னப்பட்டக்காடு ஊராட்சி கீழ எசனை கிராமத்தில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் நூற்றி இருபத்தெட்டு மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றி இருபத்தெட்டு மாணவர்கள் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இரண்டு ஆசிரியரும், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை ஒரு ஆசிரியர் மட்டுமே இருக்கிற நிலையில் இரண்டாம் பருவத்தில் நாங்கள் வந்து த அரசு கோரியபடி தற்காலிக ஆசிரியர் எஸ்எம்சி மூலமாக போட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன் மூலம் நாங்கள் இரண்டு ஆசிரியர்கள் போட்டிருந்தோம். ஆனால் இப்போது தற்போது அந்த இரண்டு ஆசிரியர்களும் போடக்கூடாதுன்னு சொல்லி வட்டார கல்வி அலுவலர் மூலமாக வந்து எங்களுக்கு வந்திருக்கு. இருந்தாலும் எங்களுடைய க மாணவர்களுடைய கல்வித்திறன் பாதிக்கப்படுகிறது. மாணவர்கள் கல்வித்திறன் பாதிக்கப்படுறதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மாற்று மாற்று பணியில் இருக்கிறவங்கள ரெண்டு ரெண்டு பேரை எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு அரசு கோரியபடி இந்த மூன்றாம் பருவத்திலிருந்து தற்காலிக பட்டதாரி ஆசிரியரை மீண்டும் நியமிக்குமாறு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலர் அவர்களிடம் கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் கோரிக்கையை ஏற்று மாணவர்களின் க நலனை கருத்தில் கொண்டு எங்களுக்கு உதவி புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் எஸ்எம்சி மூலமாக இரண்டு ஆசிரியர்கள் நாங்கள் ப பணியில் போட்டிருந்தோம் சார். நாங்கள் வட்டார கல்வி அலுவலர் சொன்னதன் பேரில் போட்டிருந்தோம். ஆனால் இவங்களை அவங்க இப்போ எடுத்துட்டாங்க, வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க sir. TET pass TET exam வச்சு இப்போ மூணு வருஷம் ஆகுது. இருந்தாலும் டெட்டு பாஸ் பண்ணி ஏராளம் பேர், நாற்பதாயிரம் பேர், கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்களுக்கே இந்த வேலையை போட காணோம். அப்படி இருக்க திட்டத்தில் எங்களுக்கு ஏன் அந்த ரெண்டு டீச்சர்ஸை எடுத்தாங்க? கவர்மெண்ட் அரசாங்கம் சொன்னபடி எஸ்எம்சி மூலமாக எங்களுக்கு தற்காலிக பட்டதார ஆசிரியரை உடனடி நியமிக்குமாறு நாங்கள் வட்டார கல்வி அலுவலர் அலுவலரிடம் நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். எங்களது கோரிக்கையை ஏற்று அவர் அவர்கள் எங்களது மாணவர்கள் நலனை கருதி தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுக்கு இல்லைனா எங்கள் குழந்தைகளை நாங்கள் வந்து பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம். இது எங்களுடைய அனைவரும் எங்கள் கிராமத்தை சேர்ந்த அனைவரது பெற்றோரின் சார்பாக பள்ளி மேலாண்மை குழுவின் தலைவராக நான் இந்த கருத்தை முன்வைக்கிறேன். என்னுடைய கருத்தை ஏற்று அரசாங்கம் இதை செய்ய வேண்டும். என் பெயர் ஆனந்தி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி சார்.
மட்டும் திருமானூர் ஒன்றியம் கீழ எசனை கிராமத்தில் நடுநிலை பள்ளியில் நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் பேர் திலீப்குமார். எங்கள் ஸ்கூலில் எங்களுக்கு டீச்சர்ஸ் இல்லை. நாங்கள் ரொம்ப இதாக இருக்கோம். டீச்சர்ஸ் போடுங்க. வந்தாங்க, ஒரு மாதம் இருந்தாங்க, அப்புறம் போயிட்டாங்க. எங்களுக்கு போடணும், ஃபுல்லாக டீச்சர்ஸ் போடணும். எங்களுக்கு புக்கு எங்களுக்கு புக்கு இருக்குது.
சொல்லுங்கடா, எல்லாம் ஆளாளுக்கு சொல்லுங்க.
நாங்களாவே தான் படித்து சொ சொல்லிக் கொடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப முடியல. எக்ஸாமில் நாங்கள் எப்படி மார்க் எடுக்கிறது? டீச்சர்ஸ் அதுக்கு போடுங்க. எங்களுக்கு இப்போ ஒரு மூணு கிளாஸுக்கு ஒரே ஒரு டீச்சர் தான் இருக்காங்க. நாலு வாரத்துக்கு டீச்சர்ஸ் இல்லை. எங்களுக்கு வேணும், டீச்சர்ஸ் வேணும். கூடிய சீக்கிரம் போடுங்க.
Audio Jungle.